எல்லாம் குட் மார்னிங். Very good. எல்லாம் இந்த மாதத்து பேர் என்னன்னு சொல்லுங்க. ஜனவரி மாதம். சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. ஜனவரி மாதம் என்ன பாட்டு கதை சொல்றது? ப- ஜனவரி மாதம் என்ன பாட்டு கதை சொல்றது சொல்லுங்க. மகி சொல்லுங்க. பண்டிகைகள். வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. சூப்பர். பண்டிகைகள் எந்திரிச்சு சொல்லு. யாழினி, பண்டிகை பேர் சொல்லு. நீ ஒரு பேர் சொல்லுங்க. வெரி குட். உட்காருங்க. எல்லாம் கிளாப் பண்ணு. சம்யுக்தா எந்திரிச்சு சொல்லுங்க. வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. தர்ணிகா எந்திரிச்சு சொல்லுங்க. சொல்லுங்க. அப்பவே சொன்னீங்கல்ல, சொல்லுங்க. சொல்லுங்க. கிறிஸ்மஸ். வெரி குட். கிளாப் பண்ணுங்க. மகிழினி எந்திரிச்சு சொல்லுங்க. மகிழினி எந்திரிச்சு சொல்லுங்க. வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. பண்டிகைகள்னா தீபாவளி. பண்டிகைகள்னா, யாழினி டீச்சரை பாருங்க. பண்டிகைகள்னா என்ன தெரியுமா? தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ், ரம்ஜான். ஓகேவா? சரியா? எந்திரிச்சு சொல்லுங்க. தீபாவளிக்கு என்ன பண்ணுவீங்க யாழினி? அப்புறம் என்ன பண்ணுவீங்க? வெரி குட். அப்புறம் என்ன பண்ணுவீங்க? சரி, எந்திரிங்க. சம்யுக்தா எந்திரிங்க. பொங்கலுக்கு என்ன பண்ணுவீங்க? பொங்கலுக்கு என்ன பண்ணுவீங்க? வெரி குட். கரும்பு சாப்பிட்டு அப்புறம் என்ன பண்ணுவீங்க? கோயிலுக்கு போவீங்க, புது துணி போடுவீங்க. வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. மகிழினி எந்திரிச்சு சொல்லுங்க. தீபாவளிக்கு என்ன பண்ணுவீங்க? பட்டாசு வெடிப்பீங்களா? சூப்பர். அப்புறம் என்ன பண்ணுவீங்க? அப்புறம் என்ன பண்ணுவீங்க? புது துணி போட்டு எங்க போவீங்க? சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. தர்ணிகா எந்திரிச்சு சொல்லுங்க. கிறிஸ்துமஸ்க்கு என்ன பண்ணுவீங்க? கிஃப்ட் கொடுத்து அப்புறம் என்ன பண்ணுவீங்க? கேக் வெட்டுவீங்களா? வெரி குட், சூப்பர். கிளாப் பண்ணிருங்க. ஓகே, எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. சூப்பர்.